அவ்வளவு ஏன் ஆக எந்த வேலை சொன்னாலும் அவன் சொன்னா தான் செய்யும் பாப்பா குடுத்தி தேவாமிரதமா இருக்கு குடிக்கிறது கடனுக்கு இதுல வர்ணிப்பு வரையா போடா யோ நீ வாயா ஒரு கை குறையுது காசு இல்ல மாமா ஏப்பா நீயாவது வாப்பா ஒரு கை குறையுது தான் நீ கடன் சொல்லுவிய மாமா என்னடா வர்ற பைய போற பயில எல்லாம் மாமாங்கிறீங்க மாமா பொண்ண பத்தவெல்லாம் ஒரு நாளைக்கு மாமா இதே தீரணும் எனது அருமை பாப்பா தேநீர் வெடிதீன் அதிபர் சின்னக்கருப்பானவர்களே அவரது மாமா நல்ல அவர்களே பாப்பா அவர்களே இங்கே இட்லியை புட்டு தொட்டு சாப்பிட்டுக் கொண்டிருப்பவர்களே உங்கள் அனைவருக்கும் எனது ஆழ்ந்த அநுதாபங்கள் வணக்கம் என்ன வேணும் எனக்கு ஒரு சிறப்பு தேநீரும் என் சகாக்களுக்கு சுமாரான தேநீரும் வேண்டும் பாப்பா மாமா உங்கையnal நேத்து டீ போட்டீ அட இங்க இருக்கு அதோ குடிடா என்ன திடீர்னு இவரு பழைய மந்திரி தாய் குலத்தை விழுந்துருவது அந்த பக்கம் ஏன் கூட வாங்க ரெண்டு வெட்டு வச்சிக்கலாம் இவன் ஊரை மட்டும் இல்ல நாட்டே கெடுத்துருவான் பாப்பா பாப்பா

நீ மட்டும் ஒரு வார்த்தை சொல்லு. ஒண்ண நான் ஜம்முன வெச்சகிரேன். மாமா மாமா இருந்தா ஒருத்த குடி இருக்க வரத்தான் வருமா? பாப்பா கழுத்து காலியா இருக்குது நான் தாலி கட்டலாம்னு வந்திருக்கேன். ஏண்டா? நான் கட்டிங்க போறப்ப என்ன வேற என்னது? நீ இந்த பாப்பாவை கட்டிக்க போறியா? ஆமாடா. சொல்லுங்க என்ன டாபா ஆமாடா யாரை பார்த்து டாங்கற உன்னை சரி போடா போற انا மறுபடியும் வருவேன் டாலியோட யாரு இவன பாப்போம் பாப்போம் போடா கட்டாதடா காது தமாரம் கிழிஞ்சிர போதே செவத்தை பாத்தீங்களா மாமா வர்றவன் போறவன் எல்லாம் கைப்பிடிச்சு இழுத்து தாளிக்க ட்ரெக் சொல்றா கவலைப்படாத உனக்காக காடை விட்டேன் ஆட்ட விட்டேன் மாட்ட விட்டேன் இப்ப இருக்குற 10 வீட்டை விட்ட வந்துறேன் கடைய பத்திரம் பாத்துக்க ஒப்பே மங்கா தாடி கடை எற

பஞ்சபாண்டவர்கள் பொண்ணை வச்சு ஆடி தோத்தத போல உன் மாமங்கார உன் முறை பொண்ணு பாப்பாத்திய வச்சு ஆடி தோத்துட்டான் வேலை வெட்டி இல்லாத மகாஜனங்களே இந்த வடிகட்டின அநியாயத்தை கேளுங்க இந்த பாப்பாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டவன்னா இவன் சொன்னாதான் இவன் முதல் இரவுக்கே வருவாளா இது என்ன அக்கிரமம் என்ன அநியாயம் தப்பா நினைக்காதீங்க பெரிய சின்ன வயசுல இருந்தே ராஜா ராணி மாதிரி இவனுக்கு அவ அவளுக்கு இவன்னு வளர்ந்துட்டாங்க இப்ப நான் என்ன சொல்றாலும் கேட்க மாட்டா சின்ன மாப்பிள்ள சொன்னாத்தான் எதையுமே செய்வா பெரிய மாப்பிள்ள உங்களுக்கு இந்த ஜென்மத்துல முதல் இரவு எனக்கு தோடல இருக்கிற கண்ணிய நோண்டிடுவேன் இப்படி ஒரு சிக்கல் இருக்க தெரிஞ்சிருந்தா நான் மங்கா இவளை ஜெயிச்சிருக்கவே மாட்டேன் சொர்க்கத்துக்கு போக வேண்டிய நேரத்தில் இந்த சொறி நாய் தேவைதானா மாமா சொன்னா தான் நான் எதையுமே செய்வேன் மாமா நான் எனக்கு உசுரு உசுரோ

சூரிய இல்ல சூரியாவது சொரியாவது அதெல்லாம் அவனோட முடிஞ்சு போன கதை இனிமே உனக்கு புது வாழ்க்கை புது வசந்தம் புது இவ்ளோ பெரிய மனுஷன் எப்படி என்னங்க இந்த ஏழைங்கிற வார்த்தையை எதிர சொல்லக்கூடாது வந்த புருஷன் சரியில்லைன்னா வெந்த சோத்துக்கே கஷ்டப்படணும் பாரு எதுக்கும் கவலைப்பட வேண்டாம் மாவாட்ட கூட வேண்டாம் அந்த கிரைண்டரை கொண்டாண்டா எதுவா பைய இதுதான் கிரைண்டர் பிடிக்குமா உம் நல்லா இருக்கும் நல்ல மஞ்ச மஞ்சையில் கொத கொதன் இல்லை இதுக்கு ஏன் ஆரஞ்சுன்னு பேர் வச்சான் தெரியுமா ஏ ஆறு அஞ்சு பதினொன்னு பதினோரு சுழையில இருக்கிறதுனாலதான் இதுக்கு ஆரஞ்சுன்னு பேரு அப்ப பன்னெண்டு இருந்தா ஆறு ஆறுன்னு வச்சிருப்பாங்க ஆனா அது ரொம்ப ரேர் சாப்பிடு வேண்டாங்க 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 கட்டின பொண்டாடி கோடம் சொல்லுன்னா கஷாயம் வச்சு குடிக்க சொல்றான்

இந்த துண்டோட நிக்கிறேன் இருக்கிறதே ஒரு துண்டு தாங்க மாத்திக்க வேற துண்டு இல்லைங்க அப்படியா நான் வேற ஒரு பேண்ட் தரேன் போட்டுக்கிறியா கட்டிக்கிறேன் கட்டிக்கிறியா ஆமாங்க ஏற்கனவே மூணு பொண்டாட்டி கட்டி மூணு பொண்டாட்டியா ஆளை பாரு பேண்ட் தரையா நம்ம அவனுக்கு ஆளை விடு சீக்கிரம் தட்டுங்கள் திறக்கப்படும் கேளுங்கள் கொடுக்கப்படும் தலைவர் தலைவர் எங்க தலைவர் சொல்லி தாண்டா ரொம்ப பேரை கெடுத்து விட்டீங்க

கொஞ்ச நேரத்துக்கு வெளிநாட்டு பண்ணு சாம்பார் ஊத்து சீக்கிரம் ஊத்து வேண்டாம் அப்படியே ஊத்து நானே ஊத்துவேன் மாமா வர வர நீ சரியா சோறே சாப்பிட மாட்டேங்குது உடம்புல எலும்பே தெரிய மாட்டேங்குது எழைச்சு போயிட்டேன் நான் ஊட்டி விடட்டுமா இவன் எழைச்சு போயிட்டானா அங்க பாரு கோயில் குளம் மாதிரி சோத்த வெட்டி அதுல சாம்பார ருப்பி ஜலக்கிரீட பண்ணிக்கிட்டு இருக்கான்

நான் சாயம் வித்த காசெல்லாம் இப்படி சாம்பாரும் ரசமா கரைஞ்சுகிட்டே இருக்குது பாப்பா போய் வெத்தலா கிடைத்துமா சீக்கிரம் சீக்கிரமா இவன் மிரட்டுறான் ஐயா தாம்பூலம் தரிக்கிறீங்களா பாப்பா அந்த பாய போடு எது

நான் பட்டணத்துக்கு போய் ஜெயிச்சு பணக்காரனா தான அந்த ஊருக்குள்ள வருவேன் பணக்கார மட்டும் எனக்கு அப்புறம் தான் பிறக்கும் எல்லாரும் விருங்கியோட தான் பிறக்காங்க ஆமாப்பா வசதி இல்லாதவ மரத்தடியில உட்காந்து மங்காத்த ஆடுறான் வசதி உள்ளவன் கிளப்ல உட்காந்து மூணு சீட் ஆடுறான் ஓபன் ஜோக்கர் எடுத்து ஆடுனவன் எல்லாம் வீட்டை வித்திருக்கான் வாழ்க்கைங்கிறதே ஒரு சூதாட்டம் மாதிரி மங்காத்தாடி மகளை தொத்து விட்டு இங்க தத்து மாட பேசுற போடா போடா ஏப்பா நான் ஒரு தத்துவ சொல்றேன் வாழ தெரிஞ்சவனுக்கு உலகமே காலடியிலப்பா இங்கே சாதனை பண்ண

வளவளன்னு பேசாம சீக்கிரம் போய் அர்ச்சனை பண்ணுங்க தேங்காவில பாதி முடி அவர்ட்ட கொடுங்க அத எடுத்து போய் சட்னி அரைச்சி ஒரு தோசை சாப்பிடுங்கறார் ஐயோ என்னது இவ்வளவு சின்னமா சொல்றாரு நீங்க வெளக்கமா சொல்றீங்களே அடடாடாடா பெருசா சொல்றது சின்னதா சொல்றது சின்னதா சொல்றது பெருசா சொல்றது இதெல்லாம் அவருக்கு சர்வ சாதாரணங்க எங்க குடும்பத்துக்காக ஒரு மொழி கண்டுபிடிச்சிருக்காரு ஆனா பரிசிகளாச வஸ்து வஸ்து கூடிய சீக்கிரம் இந்த கிராமத்துக்கு இந்த மொழி பரவ போகுது ஆனா பரிசிகளாச மூணா சிலத்தி அரை செய்து அர்ச்சனை பண்ணுங்கன்றாரு அதேதான் அங்கிளுக்கு இருக்கிற அறிவு அழகு யாருக்கு இருக்கு இந்த உலகத்துல

முருகா என்ற முருகன் கோயில் அம்மா என்று அழைக்க ஏ கருவாயா என் வாழ்க்கையில் அனாவசியமா பூந்து சதிபடிகளை பிரிக்க பார்த்த இல்ல இப்ப என் செட்டப்படி இந்த ரெண்டு பாட்டில்களை இங்க மறைச்சு வைக்க போறேன் கண்ண உன்னை கூட்டிக்கிட்டு வருவான் நீ பாட்டில எடுப்ப குபீர்னு பாஞ்சு பிடிக்கும் அதுக்கப்புறம் நீ கம்பிக்கு பின்னால நான் கட்ல சுத்தி பாப்பாவோட இருக்க அதாவது நீ நான் மாட்டிக்காம மாட்டிக்கும் உங்க பேச்சா கேக்குது அந்த சாயக்காரன் தவியா தவிச்சுட்டு இருக்கான் பேசாம ரெண்டு பேரையும் ஒண்ணு சேர்த்து வச்சிருங்களேன் மாமா அது மட்டும் நடக்காது என்ன ஏமாத்தி என் பாப்பாவ கல்யாணம் பண்ணே அந்த சுத்தி வேலு சுத்தி வேலு இல்ல மாப்ள சக்தி வேலு ஏதோ ஒரு வேலு அவன் காலமெல்லாம் கண்ணி ஆகி கண்ணி போயிடணும் மாப்பிள இங்க எங்க என்ன சாராய வடை அடிக்கிறது சாராய வாடையா எங்க இந்த பக்கம் சாராயம் காட்சி இடம் தான் மாப்பிள்ள நல்லா தேடுங்க

இறங்கவே இறங்காது யோ சொல்லிக்கிட்டாங்க அதுல பாருங்க சில்லற வியாபாரிகளுக்கு பாட்டில் சப்ளை பண்றேன் மொத்த வியாபாரிகளுக்கு லோடு லோடா லாரியில ஏத்தி அனுப்பிச்சுக்கிட்டே இருக்கிறேங்க நீங்க சொல்ல நம்ப மாட்டீங்க இந்த வட்டாரத்திலேயே சாயக்கார சக்தி வேலு அப்படின்னு நமக்கு ஒரு டைட்டிலே கொடுத்துருக்காங்க தான் நீ தப்பு பண்றேன் சாராய கடை சக்தி வேலு தான் நீங்களும் தப்பு பண்றீங்க என்ன சாயக்கார சக்தி வேலு மறுபடியும் நீ தப்பு பண்ற

இவர் காச்சிரவர் இல்ல இவன் விக்ரவனும் இல்ல இவங்க எல்லாம் நான் ஜாமீன் தர நீ போடி சார் நீ சொல்றதுக்கா போறோம் சேஷன் வந்து கையில போடுங்க வாங்கயா டேய் ஆள் மாதிரி செஞ்சிருக்க அசிங்க படுத்துடா முதல்ல ரெண்டு பேரும் சேர்த்து வை நான் மாட்டேன் ஏய் அப்படியே சொல்லி இருக்கேனா உன் பேச்ச எப்ப மீறி இருக்கேன் வாங்க ரெண்டு பேரும் கை கொடுங்க நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்க நான் போறேன் நல்லா இருங்க ரெண்டு போனா இப்படி அப்புறம் ரா பொழுது நான் வெளியில எல்லாம் படுக்கணும் அப்படியே அதுக்கு ஒரு மந்திரம் இருக்கு அத சொல்லுங்க நீங்க சொல்றபடி தான் செய்வா சீக்கிரம் அப்படியா ஒரு நிமிஷம் வேஸ்ட் பண்ண கூடாதே இல்லடா அந்த மந்திர சொல்றேன் மாப்பிள்ள எனக்கும் அந்த மந்திரத்தை சொல்லப்படாதா சொல்றேன்